நான் 90-50 மாடல் நிறைய ஸ்பேர் பார்ட்ஸை மாற்றிருக்காங்க அப்படின்னு ரஜினி சொன்னால் கூட இன்றைக்கி இருக்கிற நியூ மாடல் ஆடிக்காரை விட வேகமாக ரஜினி ஓடிக்கிட்டு இருக்காரு. இந்த Coolie பரபரப்பு இன்னும் அப்படியே நெருங்க நெருங்க அந்த பரபரப்பு இன்னும் ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. பல ஐடி கம்பெனிகள் அன்னைக்கு வந்து லீவ் விட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. என்னென்னா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னா விஜய் படங்களுக்கெல்லாம் நடந்திருக்கு. பட் இருந்தாலும் ரஜினி படங்கள் எந்த படம் வந்தாலும் ரொம்ப ரொம்ப தெளிவாக இந்த முடிவை சில ஐடி நிறுவனங்கள் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு கீழே பணியாற்றுகிற நூற்றுக்கணக்கானவர்களுக்கு அவங்களே தியேட்டரை புக் பண்ணி பல்காக தியேட்டருக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்களேன் இந்த வயசில் அப்படி ஒரு மேஜிக் வந்து ரஜினிகிட்ட இருக்குது. அப்புறம் இன்னொரு செய்தி பார்த்தேன். இந்த தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது. அந்த சங்கம் தனியாக ஒரு ஷோ எடுத்து இந்த படத்தை பார்க்குறாங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன். அதாவது பத்திரிகை துறை, ஊடகத்துறை, இன்னும் வந்து மற்ற மற்ற துறைகள்லையும் ரஜினி படங்களுக்கு இருக்கிற ஆர்வம் இருக்குல்ல, அது வந்து குறையவே இல்லை. இன்னமும் வந்து எத்தனை வருஷம் அவர் ஓடிட்டு இருக்க போகிறாருன்னு தெரியல. இந்த படம் குறித்து நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்குது. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டே பல இடங்களில் கிடைக்கல. ஒரு காட்டுத்தனமான புக்கிங்கிறாங்க வேர்ல்டு முழுக்க. அதிகாலை 4 மணி காட்சி வந்து பெங்களூர் போன்ற நகரங்களில் நடக்குது, Kerala வில் நடக்குது. பட் சென்னையில் காலையில் 9 மணி ஷோ தான். பல பேர் வந்து அந்த ஷோவுக்கான டிக்கெட்டையே அடித்து பிடிச்சி 2000 3000 கொடுத்தெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஒரு பக்கம் இது ரொம்ப பெருமையாக இருந்தால் கூட இன்னொரு பக்கம் வந்து இதெல்லாம் சரிதானா, ஏன் இவ்வளவு தொகைக்கு இவங்க டிக்கெட் விற்கிறாங்க அப்படிங்கிற கேள்விகளும் அடிஷ்னலாக வருது. சென்னையில் பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, தஞ்சாவூர் போன்ற நகரங்கள் எல்லாத்துலேயுமே இந்த காலை 9 மணி ஷோ கான்ஸ்டண்ட்டாக 500 ரூபா டிக்கெட்டு. நீங்கள் வந்து எந்த கிளாஸில் போய் நீங்கள் உட்காந்தாலும் 500 ரூபா டிக்கெட்டு. அப்போ இந்த கலெக்ஷன்லாம் எவ்வளோ பெரிய கலெக்ஷனாக வந்து நிற்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு பக்கம் வந்து ரஜினி வசூல் சக்கரவர்த்தியாக இருக்கார், அவர் வந்து அதை முறியடிச்சார் இதை முறியடிச்சாருலாம் நம்ம பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தால் கூட இன்னொரு பக்கம் இதெல்லாம் சரிதானாங்கிற கேள்வியும் கூட வந்துகிட்டே இருக்குது. சன் பிக்சர்ஸே நேரடியாக அந்த படத்தை தியேட்டர்களில் வெளியிடுவதனால அவங்க வந்து பல தியேட்டர்களில் அட்வான்ஸுங்கிற பேர்லேயே ஒரு பெரும் தொகை வாங்கியிருக்காங்க. அதுவே பல கோடிகளை தாண்டி நிற்கும்னு சொல்கிறாங்க. இதற்கிடையில் அந்த டிக்கெட் விலை வந்து 500 ரூபா டிக்கெட் விலை, அதுக்கு மேலே வேணால் நீங்கள் வச்சு விற்றுக்குங்க, அது உங்கள் விருப்பம்னு சொல்லிட்டாங்களாம். எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்களேன். இதுக்கப்புறம் தியேட்டருக்காரங்க அவங்க பிடிச்ச மாதிரி 1000மோ 2000மோ அவங்க வச்சு விற்று அந்த காசு அவங்க எடுத்துப்பாங்க. இந்த 500 ரூபா காசுங்கிறது சன் பிக்சர்ஸுக்கு வந்துடும் போல இருக்குது. ஸோ இப்படி வந்து வியாபாரத்தில் ஒரே நேரத்தில் ஒரு பெரிய வலையை போட்டு சுறா வந்தாலும் சரி கெண்டை குஞ்சு வந்தாலும் சரி எல்லாத்தையும் பிடிச்சி அள்ளிட்டு வந்துடணும்னு நினைக்கிற அந்த பாங்கு இருக்குல்ல, அது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஓடிக்கிட்டே இருக்குது. ரஜினி ரசிகர்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கலாம். என்னென்னா நேற்றுலேருந்து சோசியல் மீடியாவில் பார்க்குறேன், படுறா எங்கள் தலைவர் இந்த வயசுலையும் எப்படி வந்து கம்பீரமாக அவருடைய டிக்கெட்டுகள் விற்றுக்கிட்டு இருக்கு பாரு, இதெல்லாம் மற்றவங்களுக்கு வருமா அப்படின்லாம் பயங்கரமாக கம்பு சுற்றிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன அப்படின்னா, இப்போ ரஜினி மாதிரி ஒரு தத்துவார்த்தமான ஒரு மனிதர் கிடையவே கிடையாது. ரொம்ப வெளிப்படையான உண்மையான ஒரு மனிதராக இருக்கார். அதை ஒவ்வொரு மேடைகள்லையும் அவர் நிரூபிச்சுட்டே இருக்கார். இப்போ சமீபத்தில் நடந்த அந்த கூலி பட விழாவில் கூட ரஜினி பேசுனதை மட்டுமே நீங்கள் ஒரு 50 தடவை கேட்கலாம். ஒரு ஒரு முறை கேட்டாலும் உங்களுக்குள்ளே வந்து ஒரு எண்ணம் உருவாகிட்டே இருக்கும். அவர் சொல்கிறாரு, உடம்பை நீங்கள் தண்டிக்கலைன்னா உடம்பு உங்களை தண்டிச்சிருங்கிறாரு. நிஜமாகவே வந்து இந்த சாணக்கியன் சொல்லுன்னு தினத்தந்தியில் வரும், நிறைய பொன்மொழிகளாக அந்த சாணக்கியன் உதிர்ப்பார். நிஜமாக இப்படி ஒரு 2 வரிக்குள்ள ஒரு வாழ்க்கை தத்துவத்தையே ஒரு மனுஷன் சொல்கிறாருன்னா அது எப்படி முடியுதுன்னு தெரில. அந்த உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்ஸையும் நீ கஷ்டப்படுத்தலைன்னா நீ வளர்ந்த பிறகு வயசான பிறகு அது ஒன்றை கஷ்டப்படுத்துண்டாங்கிறார். Nagarjuna வந்து இந்த வயசுலேயும் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத அவ்வளவு அழகாக அவர் சொல்கிறார். எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த எக்ஸசைஸ் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ரஜினி சொன்னால் அதை நம்ம கேட்டுக்கணும். ஏன்னா அவர் எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சுட்டு அங்கே வந்து நிற்கிறவர். அவர்கிட்ட இல்லாத கெட்ட பழக்கங்களே கிடையாது, இல்லாத நல்ல பழக்கங்களும் கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் மேனாக வந்து ஒரு நின்றுக்கிட்டு அவர் சொல்கிற பல விஷயங்கள் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப உள்வாங்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. எல்லாம் ஓகே. ஆனால் எல்லா நடிகர்களுமே, மிக முக்கியமான நடிகர்கள்னு நாம் எண்ணுகிற எல்லா நடிகர்களுமே அவங்க படம்னு வரும்போது கொஞ்சம் அமைதி காப்பது தான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ பாருங்களேன், ஒரு ரசிகன் 500 ரூபா, அந்த 100 ரூபா டிக்கெட்டை வந்து 500 ரூபா கொடுத்து அவன் வாங்கும் பொழுது ரொம்ப உற்சாகமாக வாங்கிடுவான். ஆனால் அவன் அந்த 500 ரூபாயை புரட்டுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ சாதாரண கிராமப்புறங்களில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். மாதம் வந்து 2000 ரூபாய்க்கு மாதம் முழுக்க வேலை பார்க்குறவங்களாம் நம்ம பார்த்துருக்கோம். இங்கே வந்து பல பேர் அந்த 2000 சர்வசாதாரணமாக ஒரு நொடியில் செலவு பண்ணிட்டு போகிறவங்க இருக்காங்க. ஒரு நொடியில் 2 லட்ச ரூபா செலவு பண்ணுறவங்க இருக்காங்க, 20 லட்சம் செலவு பண்ணுறவங்க இருக்காங்கன்னு அந்த வலைபேச்சில் கூட நான் சொல்லியிருந்தேன். தனுஷ் வந்து லண்டனுக்கு போனாருன்னா ஒரு முறை அவர் போயிட்டு வர்ற செலவே கிட்டத்தட்ட 1 கோடியை நெருங்குது அப்படிங்கிறாங்க. 60 லட்சத்துலேருந்து 70 லட்ச ரூபா வரைக்கும் பில்லு ஒரு ஆஃபீஸில் கொடுப்பாரு, வரவு வச்சுக்கிங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் அவ்வளோ லேவிஸ்டாக இருக்கார். அப்போது இங்கே ஒரு பக்கம் ரொம்ப சாதாரணமாக கோடிகளை செலவு பண்ணுகிற கூட்டமும் இருக்குது, ஒரு பக்கம் மாதம் முழுக்க 2000 ரூபாய்க்கு போராடுற கூட்டமும் இருக்குது. இப்போ இந்த கூட்டம் தான் அங்கே திரண்டு வந்து நிற்கிது தேட்டரில், அடித்து பிடிச்சிக்கிட்டு முதல் வரிசையில் நின்று தலைவனை பாத்திர மாட்டோமான்னு கத்துற கூட்டத்தில் ஒரு 50% இந்த மாதிரி கூட்டமாக இருக்குது. அப்போ இந்த கூட்டத்திற்கு தலைவர்கள் சொல்கிற பதில் என்ன? இப்போ ரஜினியை நம்ம தலைவர்னு பல பேர் சொல்கிறாங்க, தலைவான் தான் அவரை கூப்பிட்றாங்க. அதே மாதிரி விஜய் தலைவராயிட்டார். அஜித் கூட வந்து ரொம்ப தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு போயிட்டு இருந்தால் கூட ஒரு முறை கூட இவங்க எல்லாருமே என் படம் வரும்பொழுது இந்த அடக்க விலையை தாண்டி நீங்கள் வாங்காதீங்க, அரசு என்ன விலையை நிர்ணயித்திருக்கிறதோ அந்த விலைக்கு மட்டுமே டிக்கெட் வாங்குங்கன்னு சொல்கிற எந்த நடிகனையுமே நம்ம பார்க்கல. அது ரொம்ப ஆச்சரியமாகவும் வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் இங்கே ஒரு கொள்கை இருக்குது, சில தத்துவங்கள் இருக்குது. வாழ்க்கை குறித்து எல்லாருமே பேசும் பொழுது வெவ்வேறு மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது வாழ்ந்தால் இவங்கள மாதிரி வாழணும்டா, சிந்திச்சா இவங்கள மாதிரி சிந்திக்கணும்னா நமக்கு தோணுது. ஆனால் அவங்க தன் ரசிகனுக்காக ஒரு புளியங்கொட்டையை கூட நகர்த்தி இன்னொரு பக்கம் வைக்க மாட்டாங்கன்னா அது என்னென்னு புரியல. பெருமளவு செலவு பண்ணி ஒரு படத்தை எடுக்கிறோம், நாங்கள் ஏதோ ஒரு டப்பா படத்தை எடுத்து கொடுத்துட்டு அந்த காசு கேட்டால் ஒரு நியாயம் இருக்குது. இவ்வளவு பணத்தை அள்ளி அதில் கொட்டியிருக்கோம், அப்போ எங்களுக்கான உரிமை இல்லையா அப்படிங்கிற கேள்விகள் வரும். இன்னொரு தியேட்டர் பக்கம் பார்த்தீங்கன்னா கேன்டீனு, பார்க்கிங்கு இது எல்லாமே ஃபுல்லாகிறது. முதல்ல ஒரு 5 நடிகர்கள் இருக்காங்க தமிழில், அவங்க படங்கள் வரும்போது தான். அதுக்கப்புறம் யார் வந்தாலும் அந்த தியேட்டர்கள் ஃபுல்லாக வருதும் கிடையாது. கேன்டீனில் வந்து ஒரு பாக்கெட்டு தண்ணி கூட யாரும் வாங்குறதில்லை. ஸோ அந்த மாதிரி தான் தியேட்டரு காலியாக கிடக்கு. அப்போ அவங்களுக்கு திருவிழா எது, அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுப்பது எதுன்னா இது போன்ற ரிலீஸுகள் தான். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, வருஷம் முழுக்க நாம் வாழ்வதற்கான பணத்தை இந்த ஒரு படத்தில் சம்பாரிச்சிருவோம் அப்படின்னு நினச்சி அடித்து பிடிச்சி விற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பப்ஸு ரேட்டெல்லாம் கூட அன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக விற்பாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. ஸோ அதுக்கு கூட வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ எப்படி இவ்வளவு பெரிய தொகையை இவங்க வசூலிக்கிறாங்க? இது வந்து சட்ட ரீதியாக சரியாக? பொதுநல வழக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. பல பேர் வந்து பொதுநல வழக்கு இவ்வளவு அதிகமாக டிக்கெட் விற்கிறாங்கன்னு போட்டிருக்காங்க. அப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீ இடுக்கலை நுழைஞ்சா நான் தடுக்கலை நுழைவேன்ட்டு இவங்க காம்போ ஆஃபர்னு ஒன்று அறிவிச்சிட்டாங்க. இப்போ அந்த காம்போவோடு நீ வாங்கினா இவ்வளோ காசு. என்ன காம்போ அப்படின்னா, ஒரு பாப்கார்ன், ஒரு பப்ஸு, ஒரு வாட்டர் பாக்கெட்டு, வாட்டர் பாட்டில், ஒரு சின்ன பாட்டிலு, இது எல்லாம் சேர்த்து 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா அப்படின்னா வேறு வழியில் எங்க எனக்கு பப்ஸு திங்கிற பழக்கமே கிடையாதுங்க அப்படின்னா கூட வாங்கி பக்கத்தில் உள்ளவன்ட்ட கொடு, இந்தா அப்படின்னு டிக்கெட்டை கொடுக்குற உலகமாக இருக்குது. இப்போ இப்படி ஒரு காம்போ ஆஃபர் அறிவிக்கும் பொழுது நீங்கள் சட்ட ரீதியாக கூட போய் சண்டை போட முடியாது. இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இங்கே இருக்குது. நமக்கு என்னென்னா இந்த Coolie படம் தொடர்பான பல விஷயங்கள் நமக்கு கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கேன். கேட்க கேட்க ரொம்ப பிரமிப்பாக தான் இருக்குது. இந்த படத்தில் ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு ரஜினி வராரு, மிரட்டியிருக்காரு அப்படிங்கிறாங்க. Nagarjuna சொன்ன மாதிரி இது ஒரு 10 பாட்ஷாவுக்கு சமம் அப்படின்னு அவர் சொன்னார் பார்த்தீங்களா. ஒரு பாட்ஷா தான் ரஜினியை சொல்லிட்டாரு. அதனால் வந்து 10 பாட்ஷா 100 பாட்ஷாங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த படத்தில் வர்ற இந்த ஃப்ளாஷ்பேக் ரஜினி வந்து கட்டாயமாக உங்களுக்கு பிடிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து படத்தில் உபேந்திரா, கன்னடா சூப்பர் ஸ்டார், அவர் வந்து செகண்ட் ஹாஃபில் தான் வர்றாரு, ஃபஸ்ட் ஹாஃபில் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் Nagarjuna கேரக்டர்லாம் அப்படியே அனல் தெரிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு. இப்போ சத்யராஜை பற்றி அந்த மேடையில் ரஜினி பேசினார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி சிவாஜி டைமில் எனக்கு இணையான சம்பளத்தை சத்யராஜ் கொடுத்து கூப்பிடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ கூட வந்து அவர் இந்த படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவர் இந்த படத்தில் நடிக்க வர்றது மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவ்வளவு தூரம் சத்யராஜை வியந்து பேசி, அதாவது சித்தாந்த ரீதியாக நான் வேறு பக்கம் இருந்தாலும் அவர் வேறு பக்கம் இருந்தாலும் எங்களுக்குள்ள வேறு சண்டைகள் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறார். அது ரஜினியினுடைய பெருந்தன்மை உள்ளபடியே.
அவர் வந்து இவ்வளவு தூரம் சத்யராஜை பற்றி பேசினாலும் படத்தில் சத்யராஜுக்கு பெருசாக ரோல்லாம் கிடையாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப குறைந்த அளவு காட்சிகளில் தான் அவர் வர்றாரு. அப்புறம் ShrutiHaasan வந்து இந்த படத்தை ரொம்ப ரொம்ப நம்பியிருக்காங்க. இதற்கப்புறம் தமிழ் படங்களில் தொடர்ந்து நடிக்கணுங்கிற எண்ணமெல்லாம் ஸ்ருதிஹாசனுக்கு இருக்குது. அந்த மேடையில் ரஜினியே சொல்கிறாரு, ஸ்ருதிஹாசனுடைய நடிப்பை பார்த்து கட்டாயமாக நீங்கள்லாம் வியக்க போகிறீங்க, அவங்க அப்பாவே வந்து மரண்டு நிற்பாருங்கிற அளவுக்கு சொல்கிறாரு. ஆனால் ஸ்ருதிஹாசனுடைய ரோலும் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த படத்தில் வந்து படம் ரிலீஸ் ஆன பிறகு பேசுவதற்கு ஏராளமான விஷயங்கள் இருக்குது. ரிலீஸுக்கு முன்னாடி நம்ம பேச வேண்டிய ஒரே விஷயம் வந்து இந்த அதிகப்படியான டிக்கெட் ரேட்டு தான். இது இங்கே வந்து பரவாயில்ல, ஏதோ முதல் ஷோவுக்கு 500 ரூபாங்கிறாங்க. இப்போ Kerala, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரி பகுதிகளெலாம் போனீங்கன்னா 1000 2000க்கு டிக்கெட் விற்றுருக்குறாங்க. அதையும் வாங்குவதற்கு அங்கே ஆட்கள் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இவங்களுடைய வண்டி இன்னும் வேகமாக ஓடும். நான் சொன்னேன்ல, ஆடிக்காரை விட வேகமாக ரஜினி ஓடிக்கிட்டு இருக்காரு. 1950 மாடல் வந்து ஆடிக்கார் மாடலை விட வேகமாக ஓடிக்கிட்டு இருக்குன்னு எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாதிரி அள்ளி கொடுக்குற ரசிகர்கள் தான். அதுதான் ரஜினி வந்து எந்த காலத்திலும் யாராலையும் வெறுக்கவே முடியாது. அவரும் வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி வரமாட்டார். இப்போ ரஜினியெல்லாம் இது குறித்து பேசணும், இந்த டிக்கெட் விலை குறித்து பேசணும்லாம் நம்ம ரொம்ப விருப்பப்படுறோம். விஜய், அஜித் இவங்க எல்லாமே பேசணும்னு விருப்பப்படுறோம். ஆனாலும் அவர்கள் தொடர்பான ஒரு விஷயத்தில் எல்லை தாண்டி வருவதை எப்பவுமே இவங்க விரும்புறதில்லை. முக்கியமாக ரஜினி விரும்ப மாட்டார். அவருக்கு வந்து யாராவது யாரையாவது பற்றி புறம் பேசினா கூட டக்குன்னு அதை கட் பண்ணிவிட்டு வேறு சப்ஜெக்ட்டுக்கு போகிறது அவருடைய வழக்கமாக இருக்குது. அதனால் வந்து இந்த தியேட்டர் கட்டணங்கள் குறித்து ரஜினி வந்து எதிர்காலத்தில் கூட பேச போகிறதில்ல. தொடர்ந்து வந்து இந்த மாதிரி கட்டணங்கள் அதிகமாக வைக்கும்போது நாம் மட்டும் பேசிகிட்டே இருப்போம், வேறு வழி இல்லை.